ஒரு வழியாக maharashtra தேர்தல் முடிஞ்சு யார் சீஃப் மினிஸ்டர் வர்றதுன்றதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் மிக மிக அதிக அளவில் சீட் வாங்கின பாஜக தலைவர் தேவேந்திர ஃபட்னவிஸை சீஃப் மினிஸ்டராக மற்ற இரண்டு கட்சிகளும், அதாவது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய நேஷ்னல் காங்கிரஸ் பார்ட்டி, அது வந்து நேஷ்னலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, அஜித் பவாருடைய குரூப்பு, அவர் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிட்டார். அதே மாதிரி சிவசேனா ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், அவர் கொஞ்சம் தயங்கினார். நான் வந்து முதலமைச்சராக இருந்துட்டு இப்போ வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக ஆகணுமா, துணை முதலமைச்சராக இருக்கணுமா அப்படின்னு கொஞ்சம் தயங்கினார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒத்துக்கிட்டார். நான் எப்படி ஒத்துக்கிட்டாருன்னா, இப்போ தேவேந்திர ஃபட்னவிஸை பாருங்க, 2 டேர்ம் 2 முறை, ஒரு முறை வந்து அது 72 மணி நேரம் தான் இருந்தார். இருந்தாலும் ஒரு முதல் முறையாக அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து மோடி என்ன சொன்னாரோ அதை கொஞ்சம் கூட மறுக்காம நான் வந்து செயல்படுத்தினேன். நீ டெப்டி சீஃப் மினிஸ்டராக ஒத்துக்கோ, ஏக்நாத் ஷிண்டே வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும்னு போன டேர்மில் சொன்னார். நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். எனக்கு வந்து எந்த விதமான ஈகோவும் கிடையாது. தலைவர் சொல்கிறாரு, நான் கேட்குறேன். அதே மாதிரி தான் அண்ணாமலையும் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, ஞாபகப்படுத்துகிறவங்களுக்கு, மோடி என்ன சொல்கிறாரோ அதை நான் கேட்பேன், அவ்வளோதான், that matter over அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அது ஒரு தரம் கூட இல்லை, பல தரம் சொல்லியிருக்காரு. அதை வந்து முன்னெடுத்து செய்வார் அப்படிங்கிறது அது இருக்கட்டும். ஒரு ஸோ இந்த பதவி ஏற்பு விழா, முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர், அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கெல்லாம் ஓத்தெடுது. இங்கே தான் பிரச்சனை வந்து என்ன பண்ணாங்கன்னா, வழக்கம் போல் இன்னும் கூவிக்கிட்டு தான் இருக்காங்க அந்த இவிஎம்னுடைய இதை பற்றி, குறைகளை பற்றி அப்படின்னு. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுன்னு நல்லா நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சு, நீங்கள் ஜெயிச்சா இவிஎம் மேலே குறை கிடையாது, நீங்கள் எங்கெல்லாம் தோத்துருக்கீங்களோ அந்த இடத்துலலாம் இவிஎம் மேலே குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பெட்டிஷனை வந்து ஏற்றுக்கொள்றதுக்கே சுப்ரீம் கோர்ட்டில் எடுத்து விவாதிக்கிறதுக்கான தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. அது போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ இவங்க திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டு வந்து சொல்லிடுச்சு, அதுக்காக நாங்கள் நிறுத்திடுவோமா? மாட்டோம். ஏன்னா என்ன நிலைமையில இப்போ இந்தியா இருக்கு அப்படின்னா, இந்தியாவை விட அங்கே அமெரிக்காவில் டீப் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய ஒரு குழு என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஒன்றும் தலகால் புரியல. என்னடா அது 240 சீட்டு வந்தார், ஆனால் வந்து 330 சீட்டு மாதிரி மோடி நடந்துக்கிறாரு அப்படின்னு. அதை வந்து ஒரு பி சிதம்பரம் முன்னாள் நிதி அமைச்சர் இருக்காருல்ல, அவர் இந்திய அரசின் நிதி அமைச்சராக இருந்தார், தமிழ்நாட்டு எம்பியா இருந்தார். அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 240 சீட்டு தான் இவங்க வாங்கியிருக்காங்க, முடிஞ்சது இவங்க ஜோலி அப்படின்னு பார்த்தா இவங்க 330 சீட்டு வாங்கின மாதிரி மோடி பிரச்சாரமும் இதுவும் பண்ணிட்டு இருக்காரு, பல முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காரு, கவலையே படலை, கொஞ்சம் கூட அசரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சிதம்பரம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க, பிஹேவ் பண்றாங்க அப்படின்றது. இதை வந்து இந்த டீப் ஸ்டேட்டு உன்னிப்பா கவனிச்சுட்டு இதை எப்படியாவது முறியடிக்கணும், என்னமாவது பண்ணி இந்த அரசை ஒன்று முடக்கணும், இல்லை வந்து எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களோ மக்கள் நலத்திட்டங்களையோ அவங்க செய்ய விடாம வந்து சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப பாடுபட்டு இப்போ கடைசியில் எதுவும் முடியாம கையை பிசைஞ்சுக்கிட்டு அவங்க நம்பிக்கை வச்சிருந்தவங்களை இந்தியர்கள் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் குலைஞ்சு போய் சீர்குலைந்து இப்ப எப்படி இதை முன்னெடுத்து செய்யறது அப்படிங்கிறதுக்காக இப்ப திருப்பி ஒரு டூல் கிட் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் வந்து என்ன அப்படின்னா, மகா விகாஸ் அகாதி அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்கூட்டணி கட்சிகள்ல நாங்கள் வந்து எம்எல்ஏவா நாங்கள் ஓத் எடுத்துக்க மாட்டோம், பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கள் வந்து அதை பாய்காட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இது மாதிரிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தாக்கா பல சட்ட வல்லுநர்கள் சொல்லிட்டாங்க, நீ வந்து பதவி பிரமாணம் செய்யாம சட்டசபைக்குள்ள நுழைய முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப என்ன ஆகும், ஒரு நாளாக நாளாக நீங்க அப்படியே வந்து வீட்டிலே இருக்க வேண்டியதான் ஆகும். எம்எல்ஏங்கிற பட்டம் கூட இருக்காது, ஏன்னா பதவி பிரமாணம் செஞ்சு எலெக்ட் ஆயிருப்பீங்க. ஆனா பதவி பிரமாணம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை செஞ்சாதான் நீங்க வந்து எம்எல்ஏவா அங்கீகரிக்கப்படுவீர்கள் சட்டசபையினால. அதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷன். அப்ப ஓகே, இவர் ஜெயிச்சிட்டாங்க, ஆனா பதவி பிரமாணம் ஆகலையே அப்படிங்கிற ஒரு இருக்கத்தான் இருக்கும். அதுல வந்து சட்ட வல்லுநர்கள் கொஞ்ச நாள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அவங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ரிசைன் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் அவங்க எம்எல்ஏ பதவி போயிடும் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. இதை வந்து ஒரு யார் முன்னெடுத்து ரொம்ப குறிப்பாக தீவிரமாக கையில் எடுத்து செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காங்கிரஸுக்கு அடிமையாகிவிட்ட சிவசேனா உத்தவ் பால் தாக்கரே அவருடைய தூண்டுதல்ல இது நடக்குது அப்படின்னாங்க. இது காங்கிரஸ் பின்னணியில இருக்கு அப்படிங்கிறதும் பல பேர் அதை பத்தி கமெண்ட் அடிச்சு சொல்லியிருக்காங்க, எழுதவும் எழுதியிருக்காங்க. எந்த பாலாசாஹேப் தாக்கரே வந்து இந்த காங்கிரஸோட ஒட்டும் உறவும் கிடையாது, நான் அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு நிலைப்பாடு வந்தால் நான் வந்து என்னுடைய கடையே மூடிடுவேன் அப்படின்னு சொன்னாரோ, வந்து சிவாஜி மகாராஜாவோட ஆட்சி இருக்கணும், அவுரங்கசீப்பினுடைய ஆட்சி கிடையாது அப்படின்லாம் பல விதத்துல அவர் வந்து அந்த வீடியோல சொல்லியிருக்காரு. நம்மளும் அதை பார்த்துருக்கோம். ஆனா அவருடைய மகன் வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா அவருடைய தன்னுடைய தந்தையின் கொள்கையிலிருந்து கம்ப்ளீட்டா திசை மாறி பதவி ஆசையினால வந்து காங்கிரஸுக்கு அடிபணிந்து போய்விட்டார். போன டேர்ம்ல அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தது, இன்னும் அந்த பதவி மோகம் அவருக்கு போகலை அப்படின்னு. அவர் பையன் வேற மினிஸ்டரா இருந்தார், இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. சரி, இப்ப வந்து என்ன மாதிரி வரணும், இவர் வந்து தான் வந்து இந்த uddhav thackeray வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நாங்க பதவி பிரமாணம் செய்ய மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவருடைய மகன் ஆதித்ய தாக்கரே வந்து நூலிழையில ஒரு வெற்றி பெற்றிருக்காரு. சரி, இவர் வந்து கடுமையா வந்து நாங்க பண்ணோம். அதுக்கு தான் சரத்பவார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக மிக முட்டாள்தனம் அப்படிங்கிறார் அவர். நீ வந்து தோத்துட்ட எலெக்ஷன்ல, ஆனா பதவி ஏற்க மாட்டேன். அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் வந்து இந்த இவிஎம் மால்ஷியாஸ் அசம்பிளி சீட், அந்த இடத்துல மக்கடுவாடி அப்படின்னு ஒரு இடத்துல வந்து இந்த எம்பிஏனுடைய கூட்டம், குறிப்பா அதுல வந்து காங்கிரஸ் மற்றும் சிவசேனா யூபிடி uddhav thackeray பார்ட்டி, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த இடத்துல பேலட் பேப்பரை வச்சு வாக்குச்சீட்டுகளை வச்சு ஒரு மாக் எலெக்ஷன் நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதாவது மாதிரி தேர்தல், அதாவது எப்படி வந்து இவிஎம்னால தோக்கப்படித்தவர் வாக்குச்சீட்டுனால ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்படியான ஒரு யோசனையை முன் வச்சு அதை செஞ்சிருக்காங்க. அதை செய்யறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க, கொடுக்கல அவங்க. அதுக்கான அதை மீறி சட்டத்தை மீறி அவங்க செஞ்சிருக்காங்க. அரசாங்கம் வந்து எலெக்ஷன் கமிஷனோ இல்லை அரசாங்கமோ மத்திய அரசோ மாநில அரசோ எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து கவர்னரும் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க.
இந்த மாக்காடுவாடி அப்படிங்கிற இடம் வந்து ஷோலாப்பூர் இல்லைன்னா பண்டர்பூர்னு ஒரு விட்டல் பகவான் அங்கே சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் இது மல்ஷேரி அப்படிங்கிற இதில் அங்கே தான் இந்த எலெக்ஷன் நடந்திருக்கு. இது வந்து அவங்க இப்போ எப்படி பழைய காலத்தில் வந்து அந்த பேலட் பேப்பரெல்லாம், அதாவது இந்த ஓட்டுச்சீட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து எப்படி அவங்க வந்து பிரிண்டிங் நேமு, அப்புறம் அவங்களுடைய எம்பளம், அதாவது அந்த தேர்தல் சிம்பல், அதெல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி நடத்தியே காமிச்சிருக்காங்க.
இப்போ என்ன பண்ணிருக்காங்க, அந்த மக்கடுவாடி எக்ஸாம்பிளை வச்சுக்கிட்டு அந்த கிராமத்தில் இருக்கிற எக்ஸாம்பிள், அது ஷோலாப்பூர் பக்கத்தில் இருக்குது அந்த அந்த இடம். அங்கேருந்து இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, போய் சேர்ந்துருக்காங்க. எல்லாம் இப்போ மீறி சட்டத்தை மீறி இதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் பெருசாக கூச்சல் போட்டிருக்காங்க. அதை மொத்தம் இவிஎம் வந்து எடுத்துடணும், இனிமேல் எலெக்ஷன்ல இவிஎம் யூஸ் பண்ண கூடாது, வாக்குச்சீட்டு முறையில தான் இனிமேல் எல்லா எலெக்ஷனும் நடக்கணும். அந்த வாக்குச்சீட்டு முறையில என்னென்ன மாதிரி இந்த தகுடு தத்தங்கள், முறையீடு இல்லாத ஒரு இது, அதை மாதிரி இதெல்லாம் பல வீடியோக்களை பார்த்துருக்கோம். அமெரிக்காவில் நடந்ததையும் நம்ம பார்த்துருக்கோம், நெருப்பு வச்சு கொளுத்துனதையும் நம்ம பார்த்துருக்கோம் எல்லாம். ஸோ இதனால அவங்க வந்து இதுக்காக இப்போ இந்த எம்எல்ஏக்கள் பதவி பிரமாணத்துக்காக 8, 9, 10 ஓகே இந்த 3 நாட்கள்ல special session, parliament assembly session கூப்பிட்டுருந்தாங்க. அதில் வந்து ராகுல் நார்வேக்கர் அப்படிங்கிறவர், அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்து, அவர் தான் வேற யாரும் போட்டியாளர்கள் இல்லாதனால அவரை ஸ்பீக்கராகவும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் கொலம்பேக்கர் அப்படிங்கிற ஒரு இன்டரியம் ஸ்பீக்கர் தான் எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செய்து வச்சாரு. அந்த மாதிரி செய்யும்போது கிட்டத்தட்ட முதல் நாள் ஒரு கொஞ்சம் பேருக்கு, அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் பேருக்கு, ஆனால் இன்னும் ஒரு 8-10 எம்எல்ஏக்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளவில்லை. அதுல ஒருத்தர் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ, பாக்கி எல்லாருமே வந்து இந்த சிவசேனா uddhav thackeray அந்த குரூப்ல இருக்கிற எம்எல்ஏக்கள், இவங்க வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கல. இதுக்கு பின்னாடி வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன மாதிரி இவங்க நேரேட்டிவ்ஸ் செட் பண்ணியிருக்காங்க, எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஸ்டேட்ல, அதாவது maharashtraல உண்மையாவே இந்த 55 56 எதிர்கட்சி எதிர்கூட்டணியினுடைய எம்எல்ஏக்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அதை காரணமா, அதை ஒரு உதாரணமாக காட்டி பாஜக ஆளக்கூடிய மற்ற ஸ்டேட்லயும் எதிர்கட்சி எம்எல்ஏக்களை பதவி விலகிறதுக்கு ரெசிக்னேஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இப்ப நீங்க வந்து இங்க வந்து ஒரு பேரலல்ல நீங்க நல்லாவே கவனிக்கலாம். அதாவது என்னன்னா, பங்களாதேஷ்ல இப்படிதான் நடந்தது. பங்களாதேஷ்ல நடந்ததுக்கும் இப்ப இந்தியாவில நடக்க போறதாக கருதக்கூடியதுக்கும் சின்ன வேறுபாடு தான். அங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து தேர்தலையே வந்து தவிர்த்துட்டாங்க, பாய்காட் பண்ணிட்டாங்க. ஹசீனா மட்டும் ஜெயிச்சாங்க. அதனால என்ன பண்றது, நீ மட்டும் ஜெயிச்சது வந்து வந்து தகுடு தத்தம், எதிர்கட்சிகள் இல்லாம எப்படி ஒரு போட்டி தேர்தல் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியில. இங்க எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. எம்எல்ஏவும் தேர்ந்தெடுத்தாச்சு, அப்போசிஷன் இருக்கு, அப்போசிஷன்ல எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, எல்லாம் இருக்கு. ஆனா அந்த எம்எல்ஏக்கள்லாம் ரிசைன் பண்றாங்கன்னு வச்சுங்க. அப்ப என்ன ஆயிடும், ஆட்சி வந்து பாஜகவினுடைய பல மாநிலங்களில் நடக்கக்கூடிய ஆட்சி வந்து ஒரு டெமோக்ராட்டிக் மெத்தடு கிடையாது. அரசியல் அமைப்பு சட்டத்தின்படியும் தேர்தல் ஆணையத்தினுடைய வரைமுறைகள் படியும் ஒரு நியாயமான தேர்தலா இல்ல. இந்த இவிஎம் வந்து இவங்க ஜெயிக்க வச்சு அதுல இருந்து இவங்க ஜெயிச்சு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி அதுல வந்து மக்கள் கஷ்டப்படுவாங்க. ஏதாவது எசென்சியல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள் கிடைக்காது, பல நாட்கள்ல பல இடங்கள்ல கர்ஃபியூ போடப்படும். இதை வந்து மேலும் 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 அதிகரிச்சு மத்திய அரசு மேலேயே ஒரு வெறுப்பை கொண்டு வந்து அந்த வெறுப்பு வந்து எங்கேயாவது நம்மளையும் மாட்டி விட்டு நம்மளும் அதனால கஷ்டப்படுவோமோ அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு இரண்டு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமாருடைய பார்ட்டியும் தெலுங்கு தேசம் பார்ட்டியினுடைய ஆந்திராவின் சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடுவையும் கொஞ்சம் வந்து கதிகலங்க அடைச்சு அவங்கள அந்த பதவியை விலக்கி அவங்க கொடுக்குற சப்போர்ட்டை விலகிக்கிட்டாக்க ஆட்டோமேட்டிக்கா இந்த அரசு விழுந்துரும், அதுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்துடலாம். இப்படி ஒரு உத்திய வெளியிலிருந்து இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ், அதாவது டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு டூல் கிட்ட லேட்டஸ்டா இதை ஒரு ட்ரையல் செஞ்சு பார்த்துருவோமே, இதையும் விடாம செஞ்சு பார்த்து அந்த மோடி அரசை கவிழ்க்க முடியுமா அப்படின்னு, பாஜக அரசை கவிழ்க்க முடியுமா அப்படிங்கிற யோசனையில இருக்கிறதாக தெரிகிறது அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து நடக்காது. நான் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கிட்டத்தட்ட வெறும் 8 எம்எல்ஏ தான் பதவி ஏற்பு விழால எடுத்துக்கலாம். அவங்களுக்கு 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு பதவி ஏற்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்கள இதெல்லாம் வந்து சரத்பவார் வந்து இது மிக மிக முட்டாள்தனமான யோஜனை, இது நடைமுறைப்படுத்துறது கேவலமான இது, இது மாதிரி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுல வந்து அவர் பல கட்சிகளை சேர்ந்தவங்க, இண்டிபெண்டா இருக்கிறவங்க, அப்புறம் இந்த சரத்பவார் கட்சியில இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்ந்தெடுத்தாச்சு, தேர்தல் முடிஞ்சு போச்சு, அவங்க ஜெயிச்சிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்லயும் இவிஎம் உள்ள மேல எந்த குறையும் இல்லைன்னு சொல்லியாச்சு, இனிமேல நம்ம பதவி பிரமாணம் எடுக்காட்டா நமக்கு வந்து மதிப்பு இருக்காது, நம்மளை மக்கள் திருப்பி தேர்ந்தெடுப்பாங்கன்ற நம்பிக்கையும் போயிடும். அது தவிர ஏற்கனவே இருக்கவே இருக்கு பல விதத்துல அவங்களுக்கு நன்மைகள் வரக்கூடியதை தானே தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி தடுக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் இந்த சிவசேனா உத்தவ் தாக்கரேயுடைய பார்ட்டியில் இருக்கிற எம்எல்ஏஸ், ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இவங்க மட்டும்தான் அந்த பதவியேற்பு விழால எடுத்துக்கல. ஆஸ் யூஷுவல் இந்த அரசியலமைப்பு சட்டம், அந்த ரெட் புக் ஒன்று ராகுல் காந்தி எப்பவும் காமிச்சிக்கிட்டே இருப்பார், அதை இவங்களும் கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டூல் கிட்டும் டீப் ஸ்டேட் அமெரிக்காவினால உள்ளே கொண்டு வரப்பட்டு ஒரு ட்ரையல் பார்த்து அதுவும் பிசு பிசுத்து விட்டது என்பதுதான் உண்மை. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா குரூப் இருக்குல்ல, அதுல நிறைய எம்எல்ஏஸ் வந்து இது என்ன ஒரு ஃபேமிலி பார்ட்டி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காரு, அரசியல் ஒரு சூட்சமும் தெரியல, ஒரு நாலெட்ஜ் இல்லை, இவர் இது எந்த கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல அப்படின்னு உத்தவ் தாக்கரேயும் ஒரு மாதிரி வெறுப்பு கொட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஆதித்ய தாக்கரே மாதிரி கொட்டியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கே என்ன பயம் வந்துருச்சுன்னா, என்னடா இது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு 18 எம்எல்ஏவும் எங்கேயாவது மூன்றுல ஒரு பாகம்னு சொல்லுவாங்களா, இல்லை எல்லாமே அப்படியே கும்பலோட கோவிந்தான் போய் அந்த ஷிண்டே குரூப்லயோ இல்லை பாதி பேர் வந்து பிஜேபியிலயோ சேர்ந்துட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பயம் வேற உத்தவ் தாக்கரே ஆதித்ய தாக்கரேக்கு வந்திருக்கு. இதையும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்குன்னா நமக்கு தெரியும். அதுவும் அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிய வருது நமக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.